அண்ணா அண்ணா கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்கண்ணா, எவ்வளோ நாய் நிற்கிறது?
அட உனக்கு தாம்மா போடுறேன் நான், உனக்கு தான் போடுறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. உனக்கு முன்னாடி வந்தவங்களே நான் நிற்க வச்சுட்டு உனக்காக கறி வெட்டிக்கிட்டு இருக்கேன். சத்தனாய் வாயை மூடிட்டு இருந்தேன்னா வாங்கிட்டு போகலாம். என்ன சொல்கிற?
இப்போ இந்த கறி எனக்கு தான் வெட்டுறீங்களா?
இது உனக்கு தாம்மா வெட்டுறேன்.
இது எனக்கு வேணாண்ணா, எனக்கு புதுசாக கொடுங்க.
ஓ, இந்த கோழி வேணாம், இப்போ புதுசாக ஒரு கோழி உன் கண்ணு முன்னாடி இப்போ கழுத்தா இருக்கணும், அதானே உன் ஆசை?
ஆமாம்.
அப்போ நில்லு, நான் சொல்கிற வரைக்கும் நீ நின்றுக்கிட்டே இருக்கணும். அவசரப்பட்ட பார்த்துக்க.
ஏ நல்ல ஆளு தான், பழைய கறி என் தலையில் கட்டலான்னு பார்க்குறீங்களா? நான் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறேன். என்னங்க இந்த மீனை 500 ரூவா காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏண்டி இந்த மீனுக்கு என்ன?
ஏங்க இந்த மீன் நல்லாவே இருக்காதுங்க. அதுவும் இல்லாமல் 5 மீன் 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஏங்க எல்லாத்தையும் ஏமாந்துட்டே இருக்கீங்க?
ஏமாறலாம் ஒன்றும் இல்லை. அவன் 550 ரூபா சொன்னால் 50 ரூபா குறைச்சிக்கிட்டு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கரெக்டான ரேட்டு தான். மீன்காரன் அப்புறம் எவ்வளோக்கு கொடுப்பான்? அவன் போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்து விற்கிற அவனுக்கு லாபம் வேணாமா? சும்மா உனக்கு லாபம் இல்லாமையா விற்பான்?
ஏங்க நீங்கள் மீனுக்காரன்ட்ட ஏமாந்துட்டு வந்துட்டு அவனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதால நீங்கள் ஏமாறலன்னு ஆயிடாது. நீங்கள் ஏமாந்துட்டீங்க, ஒத்துக்கோங்க.
ஏமாறலம்மா, நான் ஒன்றும் ஏமாந்துலாம் வாங்கிட்டு வரல. இது கரெக்டான ரேட்டு தான். 550 ரூபா சொன்னால் 50 ரூபா குறைச்சிக்கிட்டு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். 500 ரூபா குறைச்சிக்கிட்டு 50 ரூபாய்க்கு அந்த மீனை தருவான். தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஐயே நீங்கள் நல்லா முட்டு கொடுத்து பேசுறீங்க. சரியான ஏமாளியா இருக்காரே இவரு.
முட்டை கொடுத்து பேசுறேண்ணா? ஏமா ஏமாறலம்மா நான், ஒத்துக்குமா அந்த மீன் 500 ரூபா போருமா அந்த மீன்?
ஏங்க இதுலேருந்து ஒரு பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா 500 ரூபா எடுத்துக்கலாம்.
500 ரூபாயா?
2 பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா 1000 ரூபா எடுத்துக்கலாம்.
ஆ
எத்தனை பிஸ்கட் சாப்பிட்றீங்களோ எல்லா காசையும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ ஒன்று சாப்பிட்டேன், 500 ரூபா.
ஆ
இன்னொன்று
ஓசில் எது கொடுத்தாலும் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் கெடுத்து விட்டான் கடத்தி விட்டான்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது.
விட்டு போறேன்.
ஏன் என்னாச்சு?
உங்களை கல்யாணம் பண்ணி எனக்கு வாழ்க்கையே வீணா போச்சு.
நான் மட்டும் என்ன உன்னை கல்யாணம் பண்ணி பிரதம மந்திரி ஆகிட்டேன், பாத்திரம் தான் விளக்கிட்டு இருக்கிறேன்.
ஜாதகப்படி இந்த பையன் இந்நேரம் ஒரு பொண்ணை இழுத்துட்டு போயிருக்கணும்.
யார் இவனா? அன்னைக்கு ஜாதகத்தை நம்பாதன்னு சொன்னல, இப்ப நம்பலடா. இருந்தாலும் இவனை போய்.
ஏங்க என்ன எப்ப பார்த்தாலும் ஆண்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க? ஆண்கள் செய்யற எல்லா வேலையும் பெண்களாலையும் செய்ய முடியும்.
ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அப்புறம் இன்னொரு விஷயம், ஆண்களால் செய்ய முடியாத வேலையை கூட பெண்களால் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் தான் ஆண்களை மேலே வச்சு பெண்களை மட்டம் தட்டி பேசிகிட்டு இருக்கீங்க.
ஓ ஆமால, சரி.
ஆ எங்கே போகிறீங்க? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், வாங்க.
ஏன்?
இந்த சிலிண்டரை தூக்கிட்டு போய் மாட்டி விடுங்க.
ஆ?
தூக்குங்க.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆண் இன்னமே உன்னை தலை வணங்குமே.
வேற கல்யாணம் பண்ணதுக்கு இவங்க வீட்டுல இருக்கவங்களும் என்னை திட்டுறாங்க, இவரும் என்னை திட்டுறாரு. ஏங்க உங்களை நானா என்னை கல்யாணம் பண்ணிக்கங்க கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, நானாக தான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்.
என்னது?
இல்லை இல்லை, நானே தான் முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல வந்தேன்.
ஓ,
என்ன இவ்வளோ குழம்பு இது?
சிக்கன் குழம்பு.
சிக்கனே இல்லை.
ஆமா, மைசூர் பாக்கல என்ன மைசூரா இருக்கு, அதே மாதிரி தான் இதுவும். சாப்பிடுங்க. சிக்கன் இல்லையாமே சிக்கனு.
ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பராக இருந்தது,
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையாக இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்லை நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு. உங்களுக்கும் எனக்கு சண்டையாகி ரொம்ப நாள் ஆச்சு. இப்படியே பேசாத இருப்பீங்களா? சமாதானத்துக்கு ஏதோ ஒரு வழியை பாருங்க.
நீ ரொம்ப அழகு,
அது இல்லை,
குடும்ப குத்து விளக்கு.
அதுவும் இல்லை.
தமிழ்நாட்டிலே நான் தான் கொடூரமான புருஷன். எல்லா தப்பும் என் மேலே தான். என்னை மன்னிச்சிடு.
நான் சமாதானம் ஆயிட்டேங்க. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்னங்க இங்கே தான் இருக்கீங்களா? ஊட்டி விட்றேன் வாங்க, ஆ வாங்கிக்கோங்க.
ஏண்டி நைட்டு ஃபுல்லாக விளக்கு மாத்தல அடி அடின்னு அடிச்சு என் முதுகுலாம் வீங்க வச்சுட்டு இப்போ ஆசையை வந்து ஊட்டி விட வரியா நீனு? மரியாதை எட்ட போயிடு. உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. எட்ட போய் ஃபஸ்ட்டு.
என்னங்க நானா வேணும்னு அடித்தேன், நீங்கள் இனிமேல் குடிக்கக்கூடாது, திருந்தி நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி தானே அடித்தேன். அதுக்கு போய் இப்படி கோவப்படுறீங்க? சாப்பிடுங்க வாங்க.
குடிக்கிறதுனால தான் அடிக்கிறியா? நீ அடிக்கிறத என்னைக்கு நிப்பாட்டுறியோ அன்னைக்கு தான் நான் குடிக்கிறத நிப்பாட்டுவேன் பார்த்துக்க.
ஆ, நீ என்னைக்கு குடிக்கிறத நிப்பாட்டுறியோ அன்னைக்கு தான் நான் அடிக்கிறத நிப்பாட்டுவேன். அது வரையும் விளக்கமாறு பிஞ்சிக்கிட்டே இருக்கும், நீ சாப்பிடவே வேணாம்.
விளக்க மாதிரி இருந்தால் தானே பிய்யும். இதுக்கப்புறம் வீட்டில் விளக்க மாதிரியே இருக்கக்கூடாது. இருக்கிற எல்லா விளக்க மாதிரியும் எடுத்து போட்டு இன்னைக்கே கொளுத்துறேன் நான்.
என்னங்க எனக்கான மீனை நான் வறுத்துக்கிட்டேன், உங்களுக்கான மீன் நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க.
ஏமா உனக்கான மீனை நீ வறுத்து தின்றதும் எனக்கான மீனை நான் போய் வறுத்து தின்றதும் இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் நடக்கிறதா? இதெல்லாம் எல்லா மீனையும் போட்டு வறுத்து விடுமா?
ஆ, நான் வறுத்து தருவேன். ஒரு மீன் வெந்துச்சு சொல்லுவீங்க, ஒரு மீன் வேவலை சொல்லுவீங்க, ஒரு மீன் கருகிடுச்சு சொல்லுவீங்க. இது எனக்கு தேவையா? உங்கள் பங்கை நீங்களே செஞ்சுக்கோங்க.
சரிம்மா பரவாயில்ல, எனக்கான மீனை நான் வறுத்து திங்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதான் கடைசி மீன் இந்த குடும்பத்தில். இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தில் மீனே வாங்குறது இல்லை. மீனால தான்டா என் குடும்பத்தில் சண்டையே வருது.
அடியே தீனிய போடுறே.
கை கால்லாம் வெட வெடங்குது, போடி.
எங்களுக்கு மட்டும் 100 டிகிரியா இருக்கே. போறி சாங்க. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது.
ஐயோ.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறது. இந்த ஓணம் மண்ட தீனி போடாம போர்வை போத்திருக்கே.
மது கடையில என்னடி பண்ற? முட்டை போறியா மூதேவி? குட்டையில தண்ணியை திறந்து விடுறாங்க. வந்துச்சுடி வந்துச்சுடி வந்துச்சுடி. எதடி சொல்ற? நான் தண்ணிய சொன்னேன்டி.
என்னடா சத்தம்?
உன் ஆளு முட்டையோட மொத்தமா போயிட்டாடா.
அட மூளை கெட்டவள, இன்னைக்கு தானே மொத முட்டை போட்ட.
அதான் மழை பெய்யுதா, போய் தொலையட்டும் விடுறா.
லவ் பண்ணுறது ஒரு குத்தமா?
இல்லையே. ஏன்?
அப்புறம் ஏன் உன் தங்கச்சி என்ன அடிக்க வரா?